வணக்கம். ஆரம்பாக்கத்தில் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளியை கைது செய்ய வலியுறுத்தி பாமக புரட்சி பாரதம் கட்சியினர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம். திருவள்ளூர் மாவட்டம் Gummldipoondi அடுத்த ஆரம்பாக்கத்தில் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் 12வது நாளாக குற்றவாளி கைது செய்யப்படாத நிலையில் அரசியல் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு நிலவி வருகிறது. குற்றவாளியின் புகைப்படங்களை வெளியிட்டு செல்போன் எண்களை அளித்த காவல்துறை குற்றவாளி குறித்த தகவல் தருபவர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் எனவும் அறிவித்துள்ளது. இந்நிலையில் குற்றம் நடந்து 12வது நாளாகியும் குற்றவாளி கைது செய்யப்படாததை கண்டித்து ஆரம்பாக்கத்தில் பாமக புரட்சி பாரதம் கட்சியினர் பாமக மாநில பொருளாளர் திலகபாமா தலைமையில் காவல்துறையை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து ஊர்வலமாக வந்து காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். குற்றவாளியை கைது செய்யும் வரை காவல் நிலையத்தை விட்டு கலைந்து செல்ல மாட்டோம் என கூறி காவல் நிலையம் எதிரே அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே சிலர் சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட முயன்றனர். அப்போது காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தி திருப்பி அனுப்பியதால் பரபரப்பு நிலவியது. தொடர்ந்து காவல் நிலையம் எதிரே காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் போலீசார் சமரச பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து போராட்டக்காரர்கள் கலைந்து சென்றனர்.